ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் ஸ்லீவ் ஜாயின் பண்ணதை பார்த்தோம். இப்போ நான் ஸ்லீ ஸ்லீவ் வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ணுறதை பார்க்கலாம். சைடு ஜாயின் பண்ண எப்படி அளவு எடுக்கலான்னு பார்க்கலாம். பேக் பீஸை ரெண்டையும் ஒன்றா சமமாக சென்டர் பண்ணி போட்டுட்டு அளவு ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸையும் சென்டர் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த தையல் அளவு வச்சு மார்க் பண்ணுவோம். பேக்கில் இடுப்பளவு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஃப்ரண்ட்டு பீஸ் மார்க் பண்ணிக்கலாம். கொக்கி பட்டியும் வீ பட்டியும் ஒன்றா வச்சுக்கிட்டு ரெண்டையும் சமமாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அளவு ப்ளவுஸில் கொக்கி பட்டி அளவில் மார்க் பண்ணிக்குவோம். நான் எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. கழுத்து பக்கம் ஷோல்ட்ரு பிசுறு வந்து பேக் சைடு வர மாதிரி தையல் போட்டுக்கிறேன். எதுக்காக இந்த தையல் போடுறோன்னா, நம்ம ப்ளவுஸு போடுறப்போ வந்து அந்த தையல் வந்து தையலுக்கு பிடிச்ச அந்த பிசுறு வந்து வெளியே பிதுங்கிட்டு வெளியே வரும் அசிங்கமாக. இந்த தையல் போட்டால் அந்த மாதிரி வராது. அதனால் பேக் பக்கமாக திருப்பி விட்டு ஒரு தையல் போட்டுக்குங்க. அடுத்ததான் நம்ம சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் அளவு எடுத்துக்கலாம். அளவு பிளவுஸ் வச்சு மார்க் பண்ணிக்கிட்டோம். அப்படியே அளவு பிளவுஸ் வச்சு லென்த் அப்படியே மார்க் பண்ணிக்கலாம்.
சுருக்கு இல்லாமல் நல்லா நீவி விட்டு மார்க் பண்ணுங்கள். அடுத்தது ஆம்கோல் அளவு எடுத்துக்கலாம். சென்டர் ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் தையல் வரைக்கும் இழுக்காமல் நீட்டாக வச்சு அளவு எடுத்துக்கிறேன். சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். ஆம்கோலில் ஸ்லீவோட தையல் ரெண்டும் ஒரே ஒரே மாதிரி வர மாதிரி வச்சுக்கோங்க. நகர்ந்துடாமல் இழுக்காமல் தையல் போடணும். ஸ்லீவோட பிசுறு வந்து ஸ்லீவை பார்த்த மாதிரி வரணும். எக்ஸ்ட்ரா தையலாக ஒரு மூணு தையல் போட்டுக்கலாம். ஒன் சைடு சைடு ஜாயின் பண்ணியாச்சு. எக்ஸ்ட்ரா பீஸரை கட் பண்ணி விட்டுக்கிறேன். அடுத்த சைடு ஜாயின் பண்ணலாம். ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறப்ப சென் ஷோல்ட்ரு சென்டரில் இருந்து மடித்து எடுத்துக்கணும். அப்போ தான் ஆம்கோல் கரெக்டாக வந்து உட்காரும். ஆம்கோல் அளவு எடுக்கிறப்ப இழுக்காமல் அப்படியே அளவு பிளவுஸ் வச்சு மார்க் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா தையல் போட்டுக்கலாம்.
ஸ்லீவ் பிசுறு வந்து ஸ்லீவை பார்த்த மாதிரியே வரணும். நீங்கள் தைக்கிறப்பவே கை கைக்கு பிசுரெல்லாம் வெட்டி விட்டுக்குங்க. எக்ஸ்ட்ரா நூலை எக்ஸ்ட்ரா பீஸை கட் பண்ணிக்கிறேன். ஓவர்லாக் போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் சைடு ஓவர்லாக் போட்டுக்கலாம். ஓவர்லாக் மிஷின் இல்லைன்னா அப்படியே சைடு ஒரு தையல் போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு அது பீஸ் வந்து பிரிஞ்சு நூல் பிரிஞ்சு வராமல் நீட்டாக அப்படியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி ஓவர்லாக் மிஷின் இல்லாதவங்க. அடுத்ததாக கொக்கி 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 இன் இன்விசிபிள் கொக்கி நான் வைப்பேன் எப்போவுமே. இன்விசிபிள் கொக்கி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒன்றரை இன்ச்சு பீஸ் வந்து நான் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணி மேல் தையல் போட்டு வச்சுருக்கேன். வீ பட்டி வச்சு கொக்கி எந்தெந்த இடத்துல வரணும் மார்க் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ரெண்டு இன்ச்சில் பீஸ் துணி பீஸ் எடுத்துக்கிட்டு எடுத்து கட் பண்ணிக்கிறேன். அதை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி அடிச்சுக்கிறேன். எக்ஸ்ட்ரா பீஸை கட் பண்ணிக்கலாம். அந்த ஃபோல்டிங் கிளாத் வந்து ஒரு இன்ச்சு அளவு எடுத்துக்கோங்க.
இன்விசிபிள் கொக்கி வைக்க நான் எப்படி தைக்கிறேன்னு பாருங்கள். மார்க் பண்ண இடத்துல பா மாதிரி ரஃப் அடித்து அடித்து எடுத்துக்கிறேன். அந்த பா பக்கத்தில் பக்கத்தில் இருக்கணும். அந்த கொக்கியோட மூக்கு நுழையிற கேப் மட்டும்தான் இருக்கணும். அதிகமாக விட்டால் ஊக்கு வெளியே வந்துடும். ஊக்கு மூக்கு ஊக்கோட மூக்கு நுழையிற அளவுக்கு மட்டும் கேப் விட்டு அந்த பா அடிக்கணும். ரஃப் நல்லா அடிச்சுக்குங்க, தையல்லேருந்து வெளியே வராத மாதிரி. இன்விசிபிள் கொக்கி வைக்கிறதுக்கு நான் தனியாக வீடியோவாக போட்டிருக்கேன் தெளிவாக. டவுட் இருந்தால் அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கலாம். இன்விசிபிள் கொக்கி வைக்கிறது மூலிமா நம்ம ப்ளவுஸை தச்சு எடுக்கிறப்பவே கொக்கியோடு முடிச்சிடலாம். கொக்கிக்காக தனியாக டைம் ஒதுக்க தேவையில்லை. இந்த இன்விசிபிள் கொக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் அடித்தோடனேயுமே உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஒரு அஞ்சே நிமிஷத்தில் கொக்கி வைக்கிற மாதிரி இருக்கும். இடையில இடையில ஒரு நூல் வரும், அதை தான் நான் கட் பண்ணி விட்டேன். திருப்பி வச்சுட்டு கொக்கி எடுத்துக்கலாம்.
கொக்கி இன்செர்ட் பண்ணுறேன் பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாக கொக்கி வச்சிடலாம். பாருங்கள், அவ்வளோதான், இன்செர்ட் பண்ணிட்டேன். ரெண்டு பீஸுக்கு சென்ட்ரலில் கொக்கியை மாட்டி விடணும். மாட்டி விட்டு கொக்கியோட மூக்கு மட்டும் வெளியே வர மாதிரி வரும். அவ்வளோதான், எல்லா கொக்கியும் இன்செர்ட் பண்ணிட்டேன். அப்படியே அதை ஃபோல்டு பண்ணி அடிச்சுக்கலாம். அஞ்சே நிமிஷத்தில் கொக்கி வச்சாச்சு. இதுக்காக நீங்கள் டைம் ஒதுக்கி கொக்கி வச்சிட்ருக்கணும்னு இல்லை. ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸுக்கு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு. பாருங்கள் ப்ளவுஸ் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. அடுத்தது அளவு பிளவுஸ் வச்சு செக் பண்ணிக்கலாம்.
லைன்னிங் பிளவுஸ் ஸ்டிச் ஈஸியாக எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நாலு ஸ்டெப்பாக பொறுமையாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு புரியலைன்னா மறுபடியும் கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நான் எது தப்பாக பண்ணியிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நாலு ஸ்டெப் வீடியோ பார்த்ததுக்காக உங்களுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோ போட எனக்கு மோட்டிவேஷனாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye friends.